வணக்கம் மக்களே. பைல்ஸ்னா என்ன, எதனால ஏற்படுது, அது வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகளை நாம எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். இப்போ அந்த பைல்ஸ்க்கு என்ன மாதிரியான மருத்துவ சிகிச்சை பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போறேன். இப்போ பைல்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான மூலம் இருக்கு, உள் மூலம், வெளி மூலம், இன்டர்னல் ஹெமராய்ட்ஸ், எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து அந்த ஆனஸ்க்கு உள்ளேயே இருக்கிற அந்த பைல் மாஸ் வந்து இன்டர்னல் ஹெமராய்டு, வெளியில ஸ்கின்ல வரக்கூடியது எக்ஸ்டர்னல் ஹெமராய்டு. இப்போ இந்த இன்டர்னல் ஹெமராய்டு பார்த்தீங்க அப்படின்னா first, second, third, fourth degree வரைக்கும் இருக்குங்க. ஆரம்ப கட்டத்தில் வெறும் ப்ளீடிங் மட்டும் இருக்கும். டிகிரி வந்து செகண்ட் டிகிரி, தேர்ட் டிகிரி வரும்போது இந்த பைல் மாஸ் வந்து டெவலப் ஆகி இந்த மாதிரி ஆனஸ் வழியா வந்து வெளியில வந்து ப்ரொட்ரூட் ஆகும். அந்த வெளியில அந்த சதை வந்து தெரியும். மோஷன் போன பின்னாடி அதை வந்து கை வச்சு அவங்க உள்ள தள்ளனா உள்ள வந்து போயிடும். இப்போ இந்த மாதிரி சில கண்டிஷன்ல தேர்ட் டிகிரிலாம் வந்தது அப்படின்னா அந்த மாஸ் வந்து வெளியிலேயே இருக்கும், உள்ள வந்து போகவே போகாது. இது வந்து ஒரு வெயினுடைய ஒரு வீக்கம் தான், ஸ்வாலன் ரிசல்ட்ஸ் தான் இதெல்லாம். அது வெளியில இருக்கிறது வந்து ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. அப்ப அதை உள்ள தள்ளுறதுக்காக சித்த மருத்துவத்துல இது ஒரு பழைய முறை சிகிச்சை. கற்றாழை மடல் இருக்கு இல்லைங்களா, அந்த கற்றாழையில இருக்கக்கூடிய அந்த ஜெல்லு மட்டும் நாம எடுத்து அதுல இந்த திரிபலா பொடி, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இந்த திரிபலா சூரணத்தை வந்து அந்த ஜெல்லுல வந்து நல்லா நிறைய போட்டு அந்த பைல் மாஸ் வெளியில வருது இல்லைங்களா, பைல் மாஸ் இன்டர்னலா இருந்தாலும் சரி எக்ஸ்டர்னலா இருந்தாலும் சரி, அந்த ஜெல்லை வந்து அந்த இடத்துல வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த எரிச்சல், வலி, அரிப்பு இது எல்லாமே குறையும். அது மட்டும் இல்லாம துவர்ப்பு செய்கை இருக்கிறதுனால அந்த பைல் மாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி உள்ள வந்து பழைய நிலைமைக்கு போறதுக்கு 100% வந்து வாய்ப்பு அதிகம். ஆரம்ப கட்டத்திலேயே இந்த சோற்று கற்றாழை ஆலோவேரா ஜெல்லுல திரிபலா சூரணம் போட்டு அந்த சிகிச்சை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த பைல் மாஸ் வந்து மறுபடியும் ஃபோர்த் டிகிரி போய் சர்ஜரி பண்ணக்கூடிய அவசியம் இல்லாம நல்ல முறையில வந்து நாம சரிப்படுத்தலாம். மூலம் அப்படிங்கிறது ஒரு நோயாக இருந்தாலும் அதை ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம மலச்சிக்கல் இல்லாம நல்ல ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய வியாதியா மாறாம நம்ம பாத்துக்கலாம். நன்றி மக்களே.